அனைவருக்கும் வணக்கம்ங்க. 28/1/2026 மாலை 6:30 விற்பனை பதிவில் 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. கரூர்லேருந்து வெள்ளகோவில் போகிற பைபாஸில் 10வது கிலோமீட்டரில் பவித்ரம்ங்கிற ஊர் இருக்குங்க. லெஃப்ட் 1 கிலோமீட்டரில் பண்ணையில் எப்போவுமே காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், இளம் சனை மாடுகள், நிறை சனை மாடுகள் என ஒரு 15 எண்ணிக்கையில் விற்பனைக்காக எப்போவுமே இருக்கும். நேரில் போய் பார்க்குறனாலும் டிஸ்பிளேலேயே ஒரு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த ஒரு நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க, 5 மாதங்களான சுழி சுத்தமான மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத தெளிவான காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, நல்ல சாட்டை வாராட்ட தெளிவான கிடாரி கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு காராம்பசு கன்று, கிடாரி கன்று வேணும், கூறுவாரான கண்ணாக இருக்கணும், மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத கண்ணாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். முறையான குடல் புழு நீக்கம், 2 நேரம் அலர்தீவனம் வச்சு பழக்கிறது, இதை முறைப்படுத்தினாலே போதுமானது. கன்று இளைக்காமல் தெளிவாக கொண்டு வந்துடலாமுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடல் புழு நீக்கம்ங்கிறது அவசியமான ஒன்றுங்க. ஒரு வருஷம் ஆகிற வரைக்கும் 6 மாதத்துக்கு மேலே இருக்கிற கன்றுகளுக்கு 60 நாட்களுக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணணுங்க. ஒரு வயசுக்கு அப்புறம் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை பண்ணணும். 2 வயசுக்கு அப்புறம் 4 மாதத்துக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் பண்ணணுங்க. இதை முறைப்படுத்தினாலே போதுமானது. கன்று வந்து இளைக்காது, மிக தெளிவாக இருக்குங்க. தவிடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மரச்சக்கில் ஆட்டினா புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு வந்து ஒரு 100 கிராம் முதல் நாள் இரவு ஊற வைங்க. அடுத்த நாள் காலையில் அந்த புண்ணாக்கு தண்ணி வச்சா போதும். இல்லை அதுக்குள்ளே கொஞ்சமாக தவிடு, கொஞ்சம் நாட்டு சக்கரை, கல் போட்டு கொல கொலன்னு உருண்டையாட்ட பெசரி வச்சிங்கனாலும் போதுமானது. கன்று வேணுங்கிறத சாப்பிட்டுக்குங்க, கன்றும் இளைக்காதுங்க. காராம்பசு கன்று, கிடாரி கன்று விலை 16,000 ரூபாய், வயது 5 மாதங்கள்ங்க. அடுத்து வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க இரண்டாவது ஈத்து மயிலை மாடுங்க. 4 to 5 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 2, சாயங்காலம் 2 கண்ணுக்கு போகவே கறக்கும். நல்ல கூர்வாரான மாடு, புறவி ஏற்றம், வால் இறக்கம், முகக்கூறு, முகம் பார்த்திங்கன்னா கட்ட முகம்ங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்று வேணும்னா, நல்ல குவாலிட்டியான மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 46,000 ரூபாய்ங்க. இரண்டாம் நீத்து மயிலை மாடு, பல்லு கடைமுளைப்பு, சினை வந்து 4 to 5 மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையீத்தில் காலையில் 2, சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துருக்குதுங்க. இப்போ ரெண்டாம் நீத்து இன்னும் கூடுதலான கறவை தான் வரும். நல்ல குவாலிட்டியான மாடு உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். விலை 46,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். நேரில் போய் பார்க்குறனாலும் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல உடல் வாகில் இருக்குது. முகம் பார்த்திங்கன்னா கட்ட முகத்தில் இருக்குது. கொம்பு பார்த்திங்கன்னா பயிர் கொம்பில் இருக்குது. ரெண்டாம் நீத்து மாடு தானுங்க. இளம் மாடு, சினை உத்தரவாதத்தோடு கொடுக்குறோங்க. காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். தலையீத்துலேயே காலையில் 2, சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துருக்குங்க.
மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காரி கன்று கிடாரி கன்றுங்க. 7 மாதத்த கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ஜெட் பிளாக் நிறம்ங்க. காங்கேயத்தில் காரி கன்று வேணும், கிடாரி கன்று வேணும், நல்ல நிறக்காலில் வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. வயசு 7 மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்று, விலை 16,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. வயசு 7 மாதம், காங்கேயம் காரி கன்று கிடாரி கன்று, நல்ல ஜெட் பிளாக் நிறத்தில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். கரூர் மாவட்டம் பவித்திரத்துலேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வார்டன் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். விலை 16,000. இறுதி விற்பனை பதிவை நீங்கள் பார்க்குறதுங்க 20 நாட்களான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. கன்றுக்குட்டி மட்டும்தான் விற்பனைங்க. வேறு மாட்டில் ஊட்ட வைக்கிற வீடியோவை தான் நம்ம போட்டிருக்கிறோங்க. கன்றுக்குட்டி மட்டும் விற்பனைங்க. கண்ணுக்கான வயசு 20 நாள் ஆகுது. காங்கேயம் மயிலை கன்று கிடாரி கன்று. இதனுடைய விற்பனை விலை 5500 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறனாலும் பார்க்கலாம். உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கண்டிப்பாக பால் ஊட்ட வைக்க முடியும் அப்படின்னா ஒரு 3 மாதத்துக்கு கண் நல்லா பால் ஊட்டுச்சுன்னா, குறைஞ்சபட்சம் வேலைக்கு ஒரு அரை லிட்டராவது ஊட்டுச்சுன்னா கண் தெளிவாக இருக்கும். குடல் புழு நீக்கம் முறையாக ஒவ்வொரு லிட்டர் பண்ணால் போதும். குடல் புழு நீக்கம் முறையாக ஒவ்வொரு மாதம் மாதம் ஒரு முறை பண்ணால் போதுமானதுங்க. 6 மாதத்துக்கு அப்புறம் 2 மாதங்களுக்கு ஒரு முறை பண்ணணுங்க. தத்து கன்று வேணும், கிடாரி கன்று வேணும், 20 நாள் கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விலை 5500 ரூபாய்ங்க.